ஓகே, வணக்கங்க. இப்போ நம்ம வந்து Bhopal இல் இருக்கோம். ஸோ ஒரு இம்பார்ட்டண்ட் இடத்துக்கு போக போகிறோம். அதோட பேர் வந்து Bhimbetka. இங்கேருந்து Bhopal சென்ட்ரல்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில், ராய்சன் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் சைடு, ஈஸ்ட் பக்கம் போனோம். அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த இடத்துல வந்து பீம்பெட்காவில் ராக் ஷெல்டர்ஸ், அதாவது குகை இருப்பிடங்கள் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு எழுநூற்றி ஐம்பது ராக் ஷெல்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பத்து கிலோமீட்டரு சரௌண்டிங்கில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிருக்கு இந்த இது. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. UNESCO world heritage site. நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அதில் நிறையா ட்ராயிங்ஸ், அந்த ஷெல்டருக்குள்ளெல்லாம் நிறையா ட்ராயிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம மக்கள். ஸோ அந்த ஸ்டோன் ஏஜ்லேருந்து பிரான்ஸ் ஏஜ் வரைக்கும் நிறையா ஆர்ட் ஒர்க்கெல்லாம் நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதோட சிறப்பம்சம். ஒபதுல்லா கஞ்ச் சிட்டி, அந்த ஒரு டவுன்லேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ மத்திய பிரதேஷில் Bhopal லேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு. பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய டவுனுன்னு எடுத்துக்கிட்டால், கொஞ்சம் ஒரு டவுன், மீடியம் சைஸ் டவுன் எடுத்துக்கிட்டால் ஒபதுல்லா கஞ்ச். இது வந்து இந்த விந்தியா மலைகளில் இருக்கிற மலைகள், அந்த மலைகளில் இருக்கிற ஒரு ஏழு மலைகளில் வந்து நிறையா குகைகள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏழு மலைகள் வந்து விநாயகா, போன்ட்ராவாலி, Bhimbetka, Lakka Juar, east and west, Jondra and Muni Babu Babaki Pahari. இதுதான் வந்து அந்த ஏழு மலைகள். இங்கே பிம்பெட்காவில் வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஷெல்டர்ஸ், அதாவது குகைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பக்கத்தில் இந்த லக்கா ஜுவார் அதில் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி இது கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தமாக ஒரு எழுநூற்றம்பது ஷெல்டர்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது குகைகள். குகைகள்னால் வந்து ஒரு நாளைக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, ஸோ உங்களுக்கே புரியும். இதுதான் வந்து Bhimbetka.
பீம்ன்றது வந்து செகண்ட் பிரதர், பாண்டவா இதில் ரெண்டாவது பிரதரு. பைத்தாகா அப்படின்னா வந்து உட்கார்ற இடம், சீட்டு, இல்லாட்டினா ஆர் லவுஞ்ச் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ பீமா வந்து நாடு கடத்தின போது, நாடு கடத்துறது தான் எக்ஸைல், நாடை விட்டு வெளியே துரத்தின போது இங்கே வந்து இந்த லோக்கல்ஸோடு இருந்தார் பீமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இதோட கதைகள். எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து I think வந்து ஓகே வாலாங்கர் வக்காங்கர் வக்காங்கர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. B S Wakankar. Okay, stone age stone age art இருக்குது, அச்சூலியன் ஆர்ட் இருக்குது, லேட் Mesolithic ஆர்ட் இருக்குது. இந்த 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 பீரியடில் இருக்கிற மக்களெல்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க அந்த குகைகளில். ஸோ இதுதான் இதோட சிறப்பம்சம். இதை வந்து ஏழு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க, பீரியட்ஸாக. அப்பர் பேலியோலித்திக் அது வந்து பீரியட் ஒன்னுன்றாங்க. பீரியட் டூன்றது மீசோலித்திக், சால்கோலித்திக் அப்படின்னு period three, period four and five வந்து ஏர்லி ஹிஸ்டாரிக், அப்புறம் சிக்ஸ் அண்ட் செவன் வந்து மிடிவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பீரியடுக்கும் ஏற்ற மாதிரி ட்ராயிங் வந்து மாறுபடும். அந்த அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதம், வரைகிற விதம் எல்லாமே மாறுபடும். ஒரு ராக் வந்து ஜூ ராக்குன்னே சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதில் யானை, மான், காட்டெருமை இதெல்லாம் இருக்கிறதுனால, அப்புறம் பாம்பு, இது மயில், சூரியன் இதெல்லாம் கூட வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் வில்லம்பு, கத்தி, இது ஈட்டி இதெல்லாம் கூட வரைஞ்சி காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் வேட்டையாடுற மாதிரி எல்லாம் காமிச்சிருக்காங்க, போர் புரிகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. குரங்குகள் இருக்குது, ரைனோசரஸ் இருக்குது, இந்த மாதிரி எலி இருக்குது, மீன் இதை காமிச்சிருக்காங்க, முயல் காமிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ நிறைய இதை காமிச்சிருக்காங்க, பெயிண்டிங்கில் காமி வரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம்.
ஸோ நல்லா இது ஒரு ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆள்கள் தங்கி இருக்கிறதுக்கான அடையாளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாற்பதாயிரம் வருஷத்துலேருந்து டிராயிங் இருக்கிறதுக்கான அடையாளத்தை சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு இதை பார்ப்போம், வாங்க நீங்களும் பாருங்கள். ஸோ இங்கே வந்து இது காரில் போனால் வந்து முந்நூறுரூபா என்ட்ரன்ஸ் ஃபீ. என்ட்ரி பாயிண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போன பிறகு தான் அந்த கேவ்ஸ் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அதெல்லாம் பிளான் பண்ணி போகணும். இல்லாட்டினா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் போல் வாக்கிங்கில் போனால். பைக்கில் போனால் நூறுரூபா. ஸோ இதுதான் இதோட ticket rates. So Bhimbetka rock shelters இதுதான் நம்ம போக போகிறோம். Thank you. நாளைக்கு காமிக்கிறேன் காத்தால.